Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. வள்ளலாரின் அருளால் சிறந்த பின்னணி பாடகருக்கான விருது கிடைத்துள்ளதாக வடலூர் தைப்பூசத்தில் ஜோதி தரிசனம் செய்த பின்பு பின்னணி பாடகர் வேல்முருகன் பேட்டி. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் 155வது தைப்பூச ஜோதிடர் சணல் பெருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்றிரவு 7 மணி ஜோதி தரிசனத்தின் போது திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் சத்திய ஞான சபையில் ஜோதி தரிசனம் செய்து வழிபாடு நடத்தினார். பின்னர் திருவருட்பா பாடல்களை பாடிய வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது, வடலூர் வள்ளல் பெருமானின் அருளை பெற்றால் எதை வேண்டுமானாலும் வெல்லலாம். நாட்டுப்புற கலைஞராக கலைமாமணி விருது வாங்கியிருந்தாலும் திரை இசை பாடலுக்கான அங்கீகாரம் இல்லாமல் இருந்தபொழுது கடந்த ஆண்டு எனது சொந்த குரலில் பாடிய திருவருட்பா இசையை வெளியிட்டு வள்ளல் பெருமானிடம் வேண்டிக் கொண்டதாகவும், இந்த ஆண்டு தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழாவில் தமிழக அரசின் 2016ஆம் ஆண்டுக்கான சிறந்த பின்னணி பாடகர் விருது கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கூறினார்.